இன்றைக்கு நாம் மக்கள் அரங்கம் நிகழ்ச்சியில் எடுத்தாள போகும் தலைப்பு என்பது Vijay அரசியல் பெரும்பான்மை மக்களின் ஆதரவை பெறுமா?
Vijay யை பெரும்பான்மையாக ஆதரிக்க மாட்டார்கள், ஆதரிக்க கூடாது.
ஒரு கட்சி துவங்கி ஒரு மாதத்திற்குள்ளாயே இந்த கட்சி ஆட்சியை பிடிக்குமா பிடிக்காதா என்று ஒரு பட்டிமன்றத்தை எப்போதாவது நடந்திருக்கிறதா?
திரைப்படத்துறையில இன்னைக்கு எத்தனை பேர் வறுமையில இருக்காங்க? அந்த வறுமையில உழல்றவங்களுக்கு இவர் என்ன செஞ்சிருக்காரு?
இப்பொழுது நான் Vijay க்கு சொல்லுகிறேன், நீங்கள் வேங்க வயலுக்கு போய் அந்த மக்களுக்கு ஆறுதல் கூறுவதும் இந்த அரசுக்கு நெருக்கடியை ஏற்படுத்துவதும்.
உங்க பனையூர் இல்லத்துக்கு அங்கேருந்து வர சொன்னா பாவம் அவன் ஏற்கனவே எல்லாத்தையும் இழந்துட்டு பஸ்ஸுக்கு காசு வச்சிருக்கானு தெரியல. அத்தனையும் நம்ம கவர்மெண்ட்ல பெண்களுக்கு இலவச பஸ்ஸுங்கிறதுனால பனையூர் வரைக்கும் வந்துட்டாங்க. இல்லைன்னா அவங்களும் வந்திருக்க முடியாது.
நாங்கள் 75 ஆண்டுகால பாரம்பரிய கொண்ட கட்சின்னு சொல்றீங்களா, அந்த கட்சியை 2026 தலைவர் தளபதி அவர்கள் tamilnadu மக்களின் துணையோடு வீழ்த்துவார், வீழ்த்துவார்.
மக்கள் அரங்கம் நாளை இரவு 7 மணிக்கு நமது malaimurasu seithigal தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள்.